கட்சிகளோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாது ஏமாற்றா மாறி. அதனால அந்த தவறை நான் செய்யலை. நான் மெதுவாக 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 கூட வாரேன். நீங்கள் அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. ஆனால் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். நீங்கள் வந்து நீங்கள் விஷம் உடனே கொல்லும், மாற்று மருந்து கொடுக்குறான்ல, அது உடனே குணப்படுத்தாது. ஒரு 6 மாதத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா. இப்போ நாங்கள் மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், அதான் நல்லது. அதனால்
புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க கூட வந்து வரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு திமுக வந்து நேரடி போட்டி அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் அதை முன்மொழிந்து பேசியிருக்காரு, வழிமொழிந்து பேசுறாரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து டிவிகே கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு தான் போட்டியா இருக்கும் அப்படின்றத கருத்தை முன்வைக்கிறாங்க. இடையில பெரிய கட்சிகள்லாம் இருக்கு, நீங்களும் இருக்கீங்க, இந்த கட்சியெல்லாம் கருத்துல எடுத்துக்கிற மாட்டாங்க.
இல்லை கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என் இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது, ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறத எப்படி ஏற்கிறீங்க? ஒரு கட்சியின் கோட்பாடு, அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு, அதுதான் போட்டி மாற்றா இருக்க முடியும். இப்போ நாங்கள் இவங்க எல்லாம் ஒரே அணியாக இருக்காங்க பாருங்க, எல்லாரும் பெரியாருங்கிறாங்க. பெரியார் இல்லாத இங்கே ஒன்றும் இல்லைங்கிறாங்க. நாங்கள் மட்டும் பெரியாரால் எங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறோம். உங்க கோட்பாடு மாறுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியுது உங்களுக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். பெரியார் தந்தைங்கிறாங்க. என் மொழியை சனியன்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையாக இருக்க முடியும்னு கேட்குறேன். பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க. என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம். கோட்பாடு மாறுதா? இது அடிப்படை. அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள்ங்கிறோம். அவங்க ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்திருக்கிறார்கள், நாங்கள் உண்மையின் நேர்மையின் பக்கம் நிற்கணுங்கிறோம். அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க, அது இல்லைங்கிறோம். அது தன்மான இழப்பு, தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு, விற்காத உன் மதிப்பு மிக்க உரிமையேன்னு நாங்கள் நிற்கிறோம். இந்த களத்தில் ரெண்டு நிற்கிது. அப்போ இது மாறி மாறி நீங்கள் பார்க்கணும். இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது, திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது, இருமொழி கொள்கைங்குது. நாங்கள் ஒரே மொழி கொள்கை மொழி, விரும்பினால் எம்மொழியும் கற்போங்கிறோம். இப்போ ஒவ்வொன்றுலையும் மாறுபாடு, இந்த மாறுபாடு தான். இதை தான் நீங்கள் பார்க்கணும். நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில்லு, நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா. உங்க புரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சாதி தான் முக்கியம், மதம் தான் முக்கியம், எங்கேயோ போ. ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது, இங்கே வா. எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம் தான் முதன்மையானது, இங்கே வா. அதுதான் மக்கம். பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூட வா. பதவி என்பது பணத்தை சேர்க்க, அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு. இப்போ இந்த கோட்பாட்டு அளவில் நீங்கள் என்னங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும், இதை ஒழிச்சிடணும், ஒழிச்சிடணும், எதை வச்சு ஒழிப்பீங்க? கத்தி வச்சா, அருவாளை வச்சா, கடப்பாரை வச்சா, கோடாரி வச்சா, எதை வச்சு? ஆகச்சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை வச்சு தான் இதை புரட்டி போடணும்.